Vellore educational academy பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் மு. வரதராசனார் தமிழ் இலக்கிய வரலாறு வினாவிடை தொகுப்பு பகுதி 4 தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே இந்த புத்தகத்திலிருந்து 3 பதிவுகளை நம்ம வெளியிட்டிருக்கோம். சேனலில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வினாக்களை பார்க்கலாம். மாணிக்கவாசகர், தாயுமானவர் இவர்களின் நடையை பின்பற்றி எழுதிய இலங்கை தமிழ் புலவர் முத்துக்குமார கவிராயர். நல்லை குறவஞ்சி எழுதியவர் சேனாதிராய முதலியார். பெரிய புராணம், திருவிளையாடல் புராணம் இவற்றை எளிய உரைநடையில் எழுதி பிறர்க்கு பயன்படுமாறு செய்தவர் ஆறுமுக நாவலர். வினாயன் 4. 1800 ஆண்டுகளுக்கு முன் தமிழர் என்ற ஆராய்ச்சி நூலை எழுதியவர் we. Kanagasabai Pillai. வினாயன் 5. மீனாட்சி சுந்தரம் பிள்ளையுடன் தமிழ் கற்றவர் வேதநாயகம் பிள்ளை. வினாயன் 6. ஆறுமுக நாவலரின் ஆசிரியர் சேனாதிராயர். வினாயன் 7. துறைக்காரன் என்ற நாவலை எழுதியவர் வ. த. ராசரத்தினம். வினாயன் 8. கோவலன் கண்ணகி கதையினை கோவலன் நாடகமாக எழுதியவர் இனுவிற் சின்னத்தம்பி. வினாயன் 9. கொட்டும் பனி என்ற சிறுகதை தொகுதியை எழுதியவர் கதிர்காமநாதன். வினாயன் 10. தண்ணீரும் கண்ணீரும் என்ற சிறுகதை தொகுப்பை எழுதிய யாழ்ப்பாணத்து கவிஞர் டொமினிக் ஜீவா. வினாயன் 11. இலங்கையர்கோன் என்ற இலக்கிய புனைப்பெயர் கொண்டவர் சிவஞான சுந்தரம். வினாயன் 12. வெண்சங்கு என்ற சிறுகதை தொகுதியை எழுதியவர் கனக செந்திநாதன். வினாயன் 13. நெடுந்தூரம் என்ற நாவலை எழுதியவர் டேனியல். வினாயன் 14. வி என்ற சிறுகதை தொகுதிகளை எழுதியவர் எஸ். பொன்னுத்துரை. வினாயன் 15. வெண்ணிலா என்ற கவிதை நூலின் ஆசிரியர் பரிதி. வினாயன் 16. உரிமை முழக்கம் என்ற கவிதை நூலின் ஆசிரியர் சுவாமி ராமதாசர். வினாயன் 17. நாடக குழுவின் தலைவன் திருவாளன் என்ற அடைமொழியால் குறிக்கப்படுகின்றான். வினாயன் 18. பெண் நாடக குழுவிற்கு உய்ய வந்தாள் என்பவள் தலைவியாக இருந்து நடத்தி வந்தாள் என்ற செய்தியினை கூறும் கல்வெட்டு பட்டமடை கோவில் கல்வெட்டு. வினாயன் 19. அருணாச்சல கவிராயர் இயற்றிய பல்லு நூல் சீகாழி பல்லு. வினாயன் 20. முக்கூடற் பள்ளு நாடகம் எழுதியவர் எண்ணாயின புலவர். வினாயன் 21. மேடை நாடகங்களில் நடிக்க வரும் கதாபாத்திரங்களை அறிமுகப்படுத்துபவர் கட்டியங்காரன். வினாயன் 22. சிவக்கொழுந்து தேசிகர் இயற்றிய குறவஞ்சி நூல் சரபேந்திர பூபால குறவஞ்சி.
வினாயன் 23. நகுமலை குறவஞ்சி எழுதியவர் விஸ்வநாத சாஸ்திரி. வினாயன் 24. தமிழ் இலக்கிய வரலாறு பற்றிய ஆராய்ச்சி நூலை முதன் முதலாக எழுதியவர் மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை. வினாயன் 25. நாடக மேடை நினைவுகள் என்ற நூலை எழுதியவர் பம்மல் சம்பந்த முதலியார். வினாயன் 26. நாடகத்தின் இலக்கணம் பற்றி நாடக இயல் என்ற நூலை எழுதியவர் சூரிய நாராயண சாஸ்திரியார். வினாயன் 27. சூரிய நாராயண சாஸ்திரியார் எழுதிய நாடக நூல்கள் கலாவதி, ரூபாவதி, மானவிஜயம். வினாயன் 28. கம்பரின் மகனான அம்பிகாபதியின் வாழ்க்கை வரலாற்றை நாடகமாக எழுதியவர் மறைமலை அடிகள். வினாயன் 29. சிலப்பதிகார கதையினை பூம்புகார் என்ற பெயரில் நாடகமாக்கியவர் கலைஞர் கருணாநிதி. வினாயன் 30. ஔவையாரின் வாழ்க்கை வரலாற்றை மேடை நாடகமாக்கி நடித்த நாடகக்குழு TKS நாடகக்குழு. வினாயன் 31. சந்தனக்கிண்ணம் என்ற கவிதை தொகுப்பின் ஆசிரியர் உலகநாதன். வினாயன் 32. உரிமை முழக்கம் என்ற கவிதை நூலின் ஆசிரியர் சுவாமிநாதன். வினாயன் 33. நடப்பியல் என்பதை முதன் முதலில் தமிழ் நாவலில் பயன்படுத்தியவர் ராஜம் ஐயர். வினாயன் 34. கோணகோபாலன் என்ற புனைப்பெயரில் எழுதியவர் மாதவையா. வினாயன் 35. ராஜராஜ சோழனின் வரலாற்றை கொண்டு அமைந்த நாவல் பொன்னியின் செல்வன். வினாயன் 36. தேனி என்ற மாத இதழை நடத்தியவர் MV Venkatraman. வினாயன் 37. நந்திபுரத்து நாயகி என்ற வரலாற்று நாவலின் ஆசிரியர் விக்ரமன். வினாயன் 38. ரவீந்திரநாத் தாகூரின் 11 கதைகளை பாரதியார் தமிழில் மொழிபெயர்த்திருக்கார். வினாயன் 39. அறிஞர் அண்ணா எழுதிய சிறுகதைகள் ராஜாதி ராஜா, சொர்க்கத்தில் நரகம், பிடிசாம்பல். வினாயன் 41. சோழவந்தான் சண்முகம் பிள்ளை இயற்றிய செய்யுள் நூல்கள் இன்னிசை வெண்பா, பஞ்சதந்திர வெண்பா, ஏகபாத நூற்றந்தாதி, வள்ளுவர் நேரிசை. வினாயன் 42. பகவத்கீதையையும் சாகுந்தல நாடகத்தையும் வடமொழியிலிருந்து தமிழில் மொழிபெயர்த்தவர் ரா. ராகவ ஐயங்கார். வினாயன் 43. ஜேம்ஸ் ஆலன் என்ற ஆங்கில அறிஞரின் கருத்துக்களை தமிழ்படுத்தி வ.உ. சிதம்பரம் பிள்ளை எழுதிய 3 நூல்களின் பெயர்கள்: மனம் போல் வாழ்வு, அகமேபுரம், வலிமைக்கு மார்க்கம்.
வினாயன் 44. தன் மனைவியின் வாழ்க்கை வரலாற்றை செய்யுள் வடிவில் எழுதியவர் வ.உ. சிதம்பரனார். வினாயன் 45. தன் ஆசிரியராகிய மீனாட்சி சுந்தரம் பிள்ளையின் வாழ்க்கை வரலாற்றை எழுதியவர் உ.வே. சாமிநாத ஐயர். வினாயன் 46. தலைமுறைகள் என்ற நாவலின் ஆசிரியர் நீல பத்மநாபன். வினாயன் 47. கொங்கு நாட்டு பேச்சு மொழியை கையாண்டு ஆர். சண்முகசுந்தரம் எழுதிய கதைகள் பூவும் பிஞ்சும், நாகம்மாள், அழியாக்கோலம். வினாயன் 48. அகிலனின் நாவல்களில் பாண்டியரின் ஆட்சியை விளக்கும் நாவல் கயல்விழி. வினாயன் 49. கமலாம்பாள் சரித்திரம் விவேக சிந்தாமணி என்ற இதழில் தொடர்கதையாக வெளிவந்தது. வினாயன் 50. வீரமாமுனிவர் சமய தொண்டுக்காக எழுதிய உரைநடை நூல் வேதியர் ஒழுக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும். நன்றி.